ஊருக்கு தான் பாத்தீங்கன்னாக்கா பெரிய புத்திசாலி மாதிரி ஓவர் பில்டப் கொடுத்தாலும் முழுக்க முழுக்க ஒரு அறவேக்கட்டத்தனமான வேலைகள். உலகத்துல எவ்வளவு பெரிய ஒரு சர்வாதிகாரி இருந்தவங்க கூட இப்படி ஒரு விஷயத்தை வந்துட்டு சொல்லி இருக்கவே மாட்டாங்க. சாமானிய மக்களை காரி துப்புற அளவுக்கு ஒரு வீடியோ வெளியிட்டு இருக்கிறாங்க.
ஞாயிற்றுக்கிழமை அன்று தயவு செய்து ECR OMR பகுதியை நீங்கள் தவிர்க்க வேண்டும். இது ஒரு அன்பான ஒரு வேண்டுகோள்.
உன் கட்சிக்காரனுக்கு நீ அட்வைஸ் பண்ணு, பொதுமக்களுக்கு நீ ஏன் கேட்கிற? நரேந்திர அரசு வந்துட்டு ஓபிசி மக்களுடைய ஹையர் எஜுகேஷன் ஸ்காலர்ஷிப்ல மண்ணை வாரி போட்டுச்சே, அப்ப நீங்க எம்பியா இருந்தீங்க, நீங்க போய் கேட்க வேண்டியதானே? நாடாளுமன்றத்துல கேட்க வேண்டிய விஷயங்கள் எல்லாம் தெருக்கூட்டங்களை போய் என்னையா பண்ண போறீங்க? கட்சிக்காரன் முன்னாடி கூட்டத்தை போட்டு நீ பேசிவிட்டீங்கன்னா ஓபிசி மக்களுடைய ஸ்காலர்ஷிப்பை வந்து கட் பண்ணப்ப அப்போ அதுக்காக குரல் கொடுத்து பேசியவர் அந்த திருமாவளவன் மட்டும்தான். நீ அப்ப எம்பியா தானே இருந்த, அப்ப நீ என்னத்தை புடிக்கிட்டு இருந்த? இதை குறித்து ஒரு கேள்வியாவது எழுப்பினியா நாடாளுமன்றத்துல? பொதுமக்களே நீங்க ECR OMR பக்கம் வராதீங்க அப்படின்னாக்கா இதையெல்லாம் கேட்டுட்டு மக்களுக்கு டென்ஷனா உன்னை செருப்பால் அடிப்பாங்களா, அடிக்க மாட்டாங்களா? அதாவது சங்கிகளோட சேர்ந்தினாலே இப்படிதான் புத்தி மழுங்கி போய் ஏதாவது ஒண்ணு முட்டாள்தனமா இப்படிதான் பேச தோணும். அந்த ரோடு ஒண்ணு உங்க அப்பனோ நீயோ போட்ட. வணக்கம் தோழர்களே, நம்மளுடைய தைலாபுரம் தொட்டி சேர்த்த அரசியல்ல வந்துட்டு எப்பொழுதும் தத்தி அறவேக்காடு அப்படின்றத ஊருக்கு தான் பாத்தீங்கன்னாக்கா பெரிய புத்திசாலி மாதிரி ஓவர் பில்டப் கொடுத்தாலும் முழுக்க முழுக்க ஒரு அறவேக்கட்டத்தனமான வேலைகளை வந்து தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது இந்த அறவேக்காடு anbumani ஒரு வீடியோ வந்துட்டு நேற்று வந்து வெளியிட்டு இருந்தாங்க. உண்மையிலே பாத்தீங்கன்னாக்கா அந்த உலகத்துல எவ்வளவு பெரிய ஒரு சர்வாதிகாரி இருந்தவங்க கூட இப்படி ஒரு விஷயத்தை வந்துட்டு சொல்லி இருக்கவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு கேடுகெட்டத்தனமான ஒரு அயோக்கியத்தனமான கொஞ்சம் கூட வந்துட்டு அறிவுள்ளவன் தலைவனா இருந்தாக்கா இப்படி எல்லாம் பேசுவானா அப்படின்னு சொல்லிட்டு சாமானிய மக்களை காரி துப்புற அளவுக்கு ஒரு வீடியோ வெளியிட்டு இருக்கிறாங்க.
ஞாயிற்றுக்கிழமை அன்று தயவு செய்து ECR OMR பகுதியை நீங்கள் தவிர்க்க வேண்டும். இது ஒரு அன்பான ஒரு வேண்டுகோள்.
மே மாசம் 11ஆம் தேதி வர ஞாயிற்றுக்கிழமை திருவிடந்தையில வந்துட்டு அவங்க கட்சி சார்பா சித்திரை முழு நிலவு இளைஞர் விழா வந்து நடத்துறாங்க. நடத்திட்டு அதுல வந்துட்டு யாரும் எந்த ஒரு இதுவும் சொல்ல போறது இல்ல. அது அவங்க கட்சி நிகழ்ச்சி, அவங்க நடத்துறதும் நடத்தாதோ அவங்களுடைய விருப்பம். ஆனா என்ன சொல்றாங்கனாக்கா, இந்த நிகழ்ச்சி வந்துட்டு அன்னைக்கு நடக்கிறதுனால அன்னைக்கு மாலையில இருந்துட்டு பொதுமக்கள் யாருமே ECR OMR road பக்கம் வராதீங்க, ECR OMR ரோட்டை தவிர்க்கணும் அப்படின்றாங்க. எதுக்காக தவிர்க்கணும்? ஒரு கட்சியில வந்து நீங்க கூட்டம் நடத்துறீங்கன்னாக்க ஏற்கனவே மதுரை அதிமுக நடத்துற கூட்டத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா ஏகப்பட்ட பிரச்சனைகள் நடந்து டிராபிக் ஜாம் அது இதுன்னு ஆனதுனாலதான் ஊருக்கு வெளியில ஹைவேஸ் பக்கமா இருக்கிற ஏதாவது ஒரு இடத்துல வந்துட்டு இந்த மாதிரி கட்சி கூட்டங்கள் மாநாடுகளை வந்து நடத்துங்க. ஆனா வந்துட்டு பொதுமக்கள் வந்துட்டு இருக்கக்கூடிய பொதுமக்கள் பெரும்பாலும் புழங்கக்கூடிய இடங்கள்ல இந்த மாதிரி மாநாடுகளை கூட்டங்களை நடத்தாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கைட்லைன்ஸ் எல்லாம் இருக்கும்போது கொஞ்சம் கூட கூச்ச நாச்சமே இல்லாம திருவிடந்தையில கூட்டம் வச்சிருக்கீங்க. ஆனா மக்கள் வந்துட்டு ECR OMR பயன்படுத்த அந்த ரோடை வந்து பயன்படுத்தாதீங்க, டிராபிக் ஜாம் ஆகும். உங்களுக்கு அன்பான என்ன அன்பான வேண்டுகோள்? நீ பேசுறது ஒரு முட்டாள்தனமா அயோக்கியத்தனமா இல்லையா? ஒரு ஞாயிற்றுக்கிழமை தான் பாத்தீங்கன்னாக்கா மக்கள் வந்துட்டு ஒரு லீவு நாள் குடும்பத்தோட எங்கேயாவது சாயந்தர நேரத்துல போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. அப்படி இருக்கும்போது அன்னைக்கு அந்த இடத்துக்கு போகாதீங்க, அந்த ரூட்ல பயணிக்காதீங்க அப்படின்னு சொல்றதுக்கு உனக்கெல்லாம் அருவருப்பா. உன் வீட்டு புள்ளை நீ அடி என்ன வேணாலும் பண்ணு, ஊரா வீட்டு பிள்ளை ஏன்டா சொல்றீங்க? வடிவேல் படத்துல ஒரு குழந்தை காமெடியா சொல்லலையே, அந்த மாதிரி உன் கட்சிக்காரனுக்கு நீ அட்வைஸ் பண்ணு, பொதுமக்களுக்கு நீ ஏன் கேட்கிற? அரசாங்கமே அரசு நிகழ்ச்சிகள் நடக்கும் போது உச்சகட்ட நாட்டினோட உச்சபட்ச தலைவர்கள் வரும்போதே பாத்தீங்கன்னாக்கா குறிப்பிட்ட நேரத்துக்கு ரோடு பிளாக் பண்றதுக்கு கூட வந்துட்டு இத்தனையும் பாதுகாப்பு காரணத்துக்காக பண்ணும்போது கூட மக்களுக்கு வந்துட்டு எந்த ஒரு பாதிப்பும் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவரோட டைம் ஷெட்யூல பார்த்து பண்றாங்க. ஏன்னா சாயந்தரம் நேரம் மக்கள் வந்துட்டு அப்பதான் எல்லாரும் கொஞ்சம் குடும்பத்தோட ரிலாக்ஸா இருக்கணும். ஒண்ணு பீச்சுக்கு போவாங்க, அந்த சைடு இருக்கவங்க இல்ல ஏதாவது ஒரு மாலுக்கு போவாங்க, இல்ல குழந்தைங்களோட ஏதாவது கடை தெருவுக்கு ஏதாவது ஒண்ணு போவாங்க. அது மட்டும் இல்லாம அந்த ஞாயிற்றுக்கிழமை தான் ரோட் சைடு வியாபாரிகள் எல்லாத்துக்கும் வருமானங்கள் எல்லாமே இருக்கும். அது எல்லாம் கெடுக்கிற விதத்துல வந்துட்டு நீங்க அன்னைக்கு அந்த பக்கமே வராதீங்கன்னாக்கா உங்க அறிவு anbumani இது வந்து பாத்தீங்கன்னாக்கா உங்களுடைய அப்பாவே வந்துட்டு இதெல்லாம் நினைச்சு பார்த்து உங்களை காரி துப்பா, என்னடா இப்படி என் பையன் அறிவு கெட்டுத்தனமா போயிட்டானே, இதுக்காக இவனெல்லாம் வந்துட்டு இது பண்ண. இதுல வந்துட்டு அந்த மாநாட்டுடைய நோக்கம்னு ஒண்ணு சொன்னீங்க பாருங்க.
அடக்கப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, வஞ்சிக்கப்பட்ட மக்களுக்கு சமூக நீதி கிடைக்க வேண்டும் என்ற நோக்கத்திலே இந்த மாநாடு நடைபெற உள்ளது.
நீங்க ஒரு எம்பி, ஓபிசி உடைய எஜுகேஷன் ஸ்காலர்ஷிப்பை வந்துட்டு இப்ப நீங்க கூட்டணியில இருக்கீங்களா, எந்த கூட்டணிக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்க அப்பா ராமதாஸோட மல்லு கட்டி கடைசியில அவர் உங்களை வந்து கட்சி தலைவர் பொறுப்புல இருந்து தூக்குனாரு பாத்தீங்களா? அந்த ஒன்றிய பாஜக அரசு, நரேந்திர அரசு வந்துட்டு ஓபிசி மக்களுடைய ஹையர் எஜுகேஷன் ஸ்காலர்ஷிப்ல மண்ணை வாரி போட்டுச்சே. அப்ப நீங்க எம்பியா இருந்தீங்க, நீங்க போய் கேட்க வேண்டியதானே? நாடாளுமன்றத்துல கேட்க வேண்டிய விஷயங்கள் எல்லாம் தெருக்கூட்டங்களை போய் என்னையா பண்ண போறீங்க? இதெல்லாம் வந்துட்டு நாடாளுமன்றத்துல போய் பேசி உரிமையை நிலைநாட்ட வேண்டிய விஷயம். பொதுமக்கள் முன்னாடி கூட்டம், உன் கட்சிக்காரன் முன்னாடி கூட்டத்தை போட்டு நீ பேசிட்டீங்கனாக்கா இதானுமா? எம்பி தானே, ராஜ்யசபா எம்பியா இருக்கிற நீ அங்க போய் பேசியிருக்கணும், பேசியிருக்க கூடாதா? அதை விட்டுவிட்டு ராஜ்யசபாக்கு எந்த ஒரு மக்கள் நலன் சார்ந்த விஷயத்துக்கும் போய் கலந்துக்கிறது கிடையாது. ஆனா அனைத்து விதமான மக்கள் நலனுக்கு எதிரான எல்லா விவாதத்திலையும் கலந்து கொண்டு ஒன்றிய பாஜக அரசு கொண்டாட அத்தனை மக்கள் நல விரோத மசோதாக்களுக்கோ கையெழுத்து போட வேண்டியது. நீ சிஏஏல இருந்து ஏன் இப்ப வக்ஃபு போர்டு வரைக்கும் எல்லாத்துலயும் வேலையை காட்டி இருக்க வேண்டியது.
அதாவது வந்துட்டு சங்கி விசுவாசம் இருக்க வேண்டியதுதான். அதுக்காக இவ்வளவு விசுவாசம் அவனுக்கு கால நக்கிற அளவுக்கு சங்கி விசுவாசத்தை அங்க காட்டிட்டு வந்துட்டு இங்க யாருக்கு ஓபிசி மக்களுடைய ஸ்காலர்ஷிப்பை வந்து கட் பண்ணப்ப அப்போ அதுக்காக குரல் கொடுத்து பேசியவர் அந்த திருமாவளவன் மட்டும்தான். நீ அப்ப எம்பியா தானே இருந்த, அப்ப நீ என்னத்தை புடிக்கிட்டு இருந்த? இதை குறித்து ஒரு கேள்வியாவது எழுப்பினியா நாடாளுமன்றத்துல? எழுப்பலையே. உனக்கு உன் சமூக மக்கள் நல்ல அக்கறை இல்ல, எதுக்காக மேடை போட்டு போலி நாடகம் போடுற? எதுக்காக உங்க அப்பா ஐயா ராமதாஸோட உனக்கு சண்டை வந்தது? ஐயா ராமதாஸ் வெளிப்படையா வந்துட்டு ஒண்ணு அண்ணா திமுக கூட்டணி, இல்ல திமுக கூட்டணி, திமுக கூட்டணியில வாய்ப்பு இல்லை, அவங்க வந்து கதவு அடைக்கப்பட்டிருக்கின்றத முதல் ஸ்டாலின்னு சொல்லிட்டாங்க. எப்படியோ அண்ணா திமுக கூட்டணிக்கு போகணும்னு சொல்லிட்டு உங்க அப்பா நினைச்சாரு. அதுலயும் எடப்பாடி பழனிசாமி போன்ற முதுகெலும்பு இல்லாத நபர்களை நம்பி ஐயா ராமதாஸ் அவர்கள் போறாரு அப்படின்றதான் ரொம்ப வேதனைக்குரிய விஷயம். ஐயா ராமதாஸ் அவருடைய பழைய ட்ராக் ரெக்கார்டு, அதாவது வந்து பாத்தீங்கன்னாக்கா 2000க்கு முன்னாடி இருந்த ட்ராக் ரெக்கார்டு எடுத்து பாத்தீங்கன்னாக்கா சமூக நீதிக்காக அவர் எழுப்பிய குரல்கள் அந்த அளவுக்கு இருக்கும். உன்னால அவருடைய அரசியல் தடமாறி போச்சு. இந்த anbumani யாலதான் ஐயா ராமதாஸோட அரசியல் தடமாறி போச்சு. உண்மையிலே பாத்தீங்கன்னாக்கா இந்நேரம் இப்படி ஒரு வீடியோ வெளியிட்டதுக்கு ஐயா ராமதாஸே வந்து பாத்தீங்கன்னாக்கா மனசுக்குள்ள வெதுப்பி போயிருப்பா, எப்படா இப்படி ஒரு இதை வந்துட்டு பொதுமக்களை எப்படி வந்து நீ வந்துட்டு அந்த நேரத்துல இங்க வரக்கூடாது, அரசாங்கத்துக்கே அந்த உரிமை இல்லை. இந்த ரோடு என்ன நீயும் உங்க அப்பாவும் போட்ட ரோடான்னு சொல்லிட்டு பொதுமக்கள் கேள்வி கேட்க மாட்டாங்க. உன் சொந்த காசை போட்டா இது பண்ண, மக்களோட வரி பணத்துல போட்ட ரோடு எங்களுடைய வரி பணம் இருக்குது, நாங்க பயன்படுத்த. நீ என்ன சொல்லணும், கட்சிக்காரனுங்க வரும்போது கண்டிப்பாக எந்த ஒரு போக்குவரத்து நெரிசலும் இல்லாத மாதிரி பாத்துக்கணும். ரோடுகள்ல வந்துட்டு எவனும் வண்டியை பார்க் பண்ணக்கூடாது. உங்களுக்கு எங்கெங்கெல்லாம் பார்க்கிங் அலாட் பண்ணிருக்கோம் அங்கதான் போய் பார்க்கிங் பண்ண, இப்படிதானே சொல்லணும். வரவங்க வந்து இன்னைக்கு நீதிமன்றமும் அரசு என்ன சொல்லி இருக்குது, வண்டிகள்ல வந்துட்டு மதுவை ஏத்திட்டு வரக்கூடாது, குறிப்பாக ஆயுதங்கள் எடுத்துட்டு வர, கத்தி அருவாள் போன்ற ஆயுதங்கள் வரக்கூடாது, இதையெல்லாம் சொல்லி இருக்கிறதுல. அதே போல நீ என்ன சொல்லணும், ஒரு கட்சி தலைவன் என்ன சொல்லணும், ஒழுக்கமாக எல்லாரும் வரணும், பொதுமக்களுக்கு எந்த ஒரு இடையூறும் கொடுக்க கூடாது. எந்த ஒரு ஏன்னா ஏற்கனவே இதே மாதிரி சித்திரை பெருவிழா நடக்கும் போதான் நீங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு ஒடுக்கப்பட்டவருடைய இடத்துல போயிட்டு அங்க கலவரத்தை உண்டாக்குறீங்க. அந்த மாதிரி சம்பவங்கள் வந்து நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கடுமையாக உன் கட்சி தொண்டர்களுக்கு எச்சரிக்கை கொடுத்துருக்கணும். அதை விட்டுப்புட்டு பொதுமக்களே நீங்க ECR OMR பக்கம் வராதீங்க அப்படின்னாக்கா இதையெல்லாம் கேட்டுட்டு மக்கள் டென்ஷனா உன்னை செருப்பால் அடிப்பாங்களா, அடிக்க மாட்டாங்களா? நீ எல்லாம் படிச்சிருக்கியே என்ன அறுவகட்டு பேசிட்டு இருக்கிறதெல்லாம் ரொம்ப கேவலமா இருக்குது. அதாவது சங்கிகளோட சேர்ந்தினாலே இப்படிதான் புத்தி மழுங்கி போய் ஏதாவது ஒண்ணு முட்டாள்தனமா இப்படிதான் பேச தோணும். கொஞ்சமாவது அறிவு தெளிவு பெறு, கொஞ்சமாவது வெளியில வா. சங்கிகள் சகவாசத்தை கழுவி விட்டுவிட்டு வெளியில வந்து பாட்டாளி மக்கள் கட்சி எந்த நோக்கத்துக்காக உருவாக்கப்பட்டதோ அந்த நோக்கத்தோட பாட்டாளி மக்கள் கட்சியோட இளைஞர்களை இனிமே ஏதாவது ஏற்கனவே நீ மடைமாற்றி விட்டு அவர்களை திரும்பவும் பழைய பாதைக்கு திருப்பி பாட்டாளி மக்கள் கட்சி எந்த நோக்கத்துக்காக உருவாக்கப்பட்டதோ அந்த நோக்கத்துல பயணிக்கிற வைக்க வேண்டிய வேலையை பண்ணு. மக்களை வந்துட்டு நீங்க இந்த ஏரியாவுக்கு வரேன்னு சொல்றதுக்கெல்லாம் உனக்கெல்லாம் எந்த ஒரு உரிமையும் கிடையாது. இப்பவும் சொல்றேன், அந்த ரோடு ஒண்ணு உங்க அப்பனோ நீயோ போட்ட ரோடு கிடையாது. மக்களாகிய எங்களுடைய வரிப்பணத்தை போட்ட ரோடு. அதுக்கு அந்த ரோடுகளை பயணிக்கிறது நாங்க டோல்கேட் அமௌண்ட் கொண்டு எல்லாம் கொடுப்போம். அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி வேலைகள்லாம் வச்சுட்டு இருக்கிறத விட, ஏன்னா நீங்களும் டோல்கேட் கட்ட மாட்டீங்கன்னா உங்களுக்கு எம்பியோடைய இதுல வந்து நீங்க எல்லாம் போயிடுவீங்க. ஆனா எல்லா விதமான வரிகளையும் மக்களாகிய நாங்கள் கட்டுவோம். ஏன்னா ஒண்ணு சொல்லு, போக்குவரத்துக்கு இடையூறு வராம எல்லா கட்சிக்காரங்களும் காலையிலே வந்து அங்க உக்காந்துக்குங்க, உங்களுக்கு 3 வேளை சோறு அங்க நாங்க போட்டுறோம் அப்படின்னு சொல்லி உன் கட்சிக்காரன காலையிலே கொண்டு போய் ஞாயிற்றுக்கிழமை விடிய காலையில் 5 மணிக்கெல்லாம் எல்லாத்தையும் அங்க கூட்டிட்டு போய் உட்கார வச்சுக்கிட்டு அவங்களை எங்கேயும் வழிய விடாம அங்கேயே பட்டி போட்ட ஆடு மாதிரி அடைச்சி வை. அதுதான் உனக்கு சொல்ல முடியும். அதை விட்டுட்டு மக்களாகிய எங்களை வந்து வெளியே வரக்கூடாதுன்னு சொல்றதுக்கெல்லாம் உனக்கு எந்த ஒரு உரிமை அப்படின்னு தான் சொல்லிக்கிறோம். மிஸ்டர் anbumani, உங்களுடைய அரசியல் முட்டாள்தனத்தை வெளியே காட்டிட்டு இருக்காதீங்க. உங்களுடைய ஜாதி பின்னாடி இருக்குது, உங்களுடைய ஜாதி பெருசு அப்படின்னு சொல்லிட்டு எது வேணா பேசலாம்னு நினைச்சிட்டு இருக்காதீங்க. உங்களுடைய ஜாதியை சேர்ந்த இளைஞர்களே உங்களுடைய இந்த ஒரு அறிக்கைக்காக காரி துப்பிட்டு இருக்காங்க அப்படின்றத மறந்துடாதீங்க. உங்களுடைய ஜாதி அரசியலுக்காக மக்களாகிய எங்களை வந்துட்டு அலக்களிக்கிற வேலையை வச்சுக்காதீங்க அப்படின்னு சொல்லிக்கிறோம். இனிமேலாவது anbumani அவர்கள் உங்களுக்கு புத்தி வருமா என்பதை குறித்து, என்ன நடக்குது என்பது குறித்து பொறுத்திருந்து தான் பார்க்க போறோம். நன்றி, வணக்கம் தோழர்.
ஒரு ஆளு மேல 145 கட்சி பெண்கள், பாஜக பெண்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. கேசவ விநாயகம் அந்த ஆளு RSS காரன். ஒருத்தர் மேல 142 பேர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. இவங்க பேசுறாங்க பேச்சு. அப்புறம் ஒருத்தன் வந்து பூஜை ரூம்ல உட்காந்துட்டு என்னமோ பண்ணிட்டு இருந்தானே. இந்த கும்பல்லாம் பாலியல் சுரண்டலை பத்தி பேசலாமா? இந்தியா முழுதும் பாலியல் சுரண்டலை பக்காவா பண்ணிட்டு இருக்கிற கேடுகட்ட ஒரு கட்சி இந்த கும்பல்.